ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக எனது வாழ்த்துக்கள். இன்றைய ஸ்பெஷல் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே சூப்பர் சூப்பர் வெரைட்டியாக வந்திருக்கு பாருங்கள். கருங்கனிப்பாறை எப்படி இருக்குது பாருங்கள். கருங்கனிப்பாறை தான் கருங்கனிப்பாறைன்றுவாங்க. அடுத்து வந்து உரண்டை பாறைன்றுவாங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ரேராக வர்ற மீன். அடுத்து ஊளி வந்திருக்கு, தேங்காய் பாறை வந்திருக்கு. தேங்காய் பாறை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? தேங்காய் பாறை, இதுதான் தேங்காய் பாறை. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை, மஞ்சள் பாறை வந்திருக்கு. வெலை மீன் பெருசு வந்திருக்கு நண்பர்களே. ரெண்டு கிலோ, ரெண்டரை கிலோ சைஸு, ஒன்றரை கிலோ, ஒன்றே முக்கால் கிலோ அந்த மாதிரி சைஸ் வந்திருக்கு. அயில வந்திருக்கு. ரோமியோ நகரம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு நண்பர்களே. ரொம்ப நான் கொஞ்சம் ரேட் அதிகம்தான் இருந்தாலும் வந்து நம்ம கஸ்டமர் கேட்டுக்கிட்டதுனால வாங்கிட்டு வந்திருக்கேன் ரோமியோ நகரை. அடுத்து கட்டாப்பாறை, போன்லெஸ் போட்டிங்கன்னா ஃபிஷ் ஃபிங்கர் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் விலை மீன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரே வந்து சில்க்குன்டுவாங்க, சில்க்கு நகரை ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இது டேஸ்ட்டு மிரட்டி விட்டுரும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கை மீன் வந்திருக்கு. இன்றைய வரவு மீன்கள் இவ்வளோ நண்பர்களே. மீன் வேண்டுறவங்க நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். God bless you all. Okay நண்பர்களே, பாய்.